Friends, Tamil Nadu கவர்மெண்ட்லேருந்து பாருங்கள், MRBயில் தான் வந்து உங்களுக்கு நிரந்தர வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேகன்சியை பொறுத்த வரைக்கும் 2553 வேகன்சி வந்திருக்கு. ஸோ சேலரி வந்து உங்களுக்கு 56,100 ரூபாய் வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து வரும். தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 15th மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பர்மனன்ட் government job தான். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So medical services recruitment போர்டில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், ஆன்லைன் மோடில் தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் 15th மேக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் அசிஸ்டன்ட் சர்ஜன் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 2553 வேகன்சியோட வந்திருக்கு. டேட்டு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தா, லாஸ்ட் டேட்டு வந்து 15th மே தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. சேலரியை பொறுத்த வரைக்கும் 56,100லேருந்து 1,77,500 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்க போகுது. ஸோ இங்கே வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இங்கேயே ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா SC, ST, SCA, MBC, DNC, BC, BCM இவங்க எல்லாத்துக்குமே 59 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதர்ஸ் கேட்டகிரியாக இருந்தால் 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ பிடபிள்யூடியாக இருந்தால் 47 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து 50 வயசு வந்து கொடுத்துருக்காங்க ஏஜ் லிமிட்டு. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நீங்கள் MBBS degree வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ரெஜிஸ்டரும் பண்ணியிருக்கணும். ஸோ தமிழ்நாடு மெடிக்கல் ப்ராக்டிஸ் இதில் வந்து பாருங்கள், கவுன்சிலில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள், எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே கொடுத்துருக்காங்க. தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து உங்களுக்கு இருக்கும். 10th standard லெவலில் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு சிபிடி எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கான குவாலிஃபைங் மார்க்லேருந்து எல்லாமே வந்து பாருங்கள் இங்கே டீட்டெயிலாக இருக்குது. ஸோ நீங்கள் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இங்கிலீஷ்லேயே நீங்கள் வந்து இதில் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா SC, ST, SCA, so PWD இவங்களுக்குலாம் 500 ரூபா வந்து ஃபீஸு. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிற கேட்டகரி எல்லாத்துக்குமே 1000 ரூபா வந்து ஃபீஸு. ஸோ ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னா mrb.tn.gov.in இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள், உங்களோட ஃபோட்டோலேருந்து சிக்னேச்சர்லேருந்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.